நூற்றாண்டு விழா காணும் அன்னை வானொலி இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் ஆசியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் வானொலி நிறுவனம் என்ற பெருமை எமக்குண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் தேதி கொழும்பு வானொலி என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டின் பின்னர் ரேடியோ சிலோன் இலங்கை வானொலி என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மே இருபத்தி ரெண்டில் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் என்ற பெயரோடும் வளர்ச்சி பெற்று வருகிறது. பல கலைஞர்களை உருவாக்கிய வானொலி என்ற பெருமை இதற்குண்டு. ஆசியாவில் முதல் வானொலியான எஸ்எல்பிசியில் மிக பழமையான இசைத்தட்டுகள் உள்ளன. இலங்கை வானொலி தெற்காசியாவிலேயே பல சிறப்பான ஒலிபரப்பு வல்லுநர்களை உருவாக்கியுள்ளது. அவர்களுள் எஸ்பி மயில்வாகனம், Davis Guruge, P H Abdul Hameed ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். உலகில் எந்த வானொலி நிலையத்திலும் இல்லாத அளவுக்கு ஒரு இலட்சத்திற்கும் அதிகமான சிங்கள, Tamil, ஆங்கில பாடல்களின் இசைத்தட்டுக்கள் இங்குள்ளன. தொடர்ந்தும் வளர்ச்சி பாதையில் வேறு நடைபோடும் அன்னை வானொலியான இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் இலங்கையர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமாகும். நூற்றாண்டு விழா காணும் எமது அன்னை வானொலிக்கு நாமும் எமது வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம்.